பாருங்கள், நம்ம பதியம் போட்டு வச்சதில் பூ வந்து பூத்துருக்கு. அடுக்கு மல்லி இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பதியம் போட்டிருக்கேன். அதுலேருந்து பூக்கள், ஒரு தக்காளி பழம். இன்றைக்கி பாருங்கள், பிரண்டை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ண போகிறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். வெயில் காலமாக இருந்தாலும் நல்லா காய்க்கிது பாருங்கள். பிரண்டை நல்லா வந்து விளையுது. நான் வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துருவேன். இந்த வாரம் வந்து இடையில எடுக்கலை. இப்படி நம்ம கொழுந்தா எடுத்து செய்யும்போது நாக்கு கையெல்லாம் அரிக்காது. நம்ம க்ளீன் பண்ணும்போதும் கை அரிக்காது. சாப்பிடும்போதும் வந்து நம நமப்புலாம் இருக்காது. நம்ம இந்த இந்த மாதிரி எடுத்து வந்து சமைச்சாதான் கொஞ்சம் வந்து அரிக்கும். சின்ன குழந்தைங்களும் கூட சாப்பிட்ருவாங்க இது மாதிரி நம்ம எடுக்கும்போது. விட்டுட்டாக்கு முத்தி, அதனால எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம். இன்றைக்கி காலையிலே பிரண்டை துவையல் செய்ய போகிறேன் நான். பாருங்க, இன்னும் வந்து குட்டி குட்டியாக இருக்குது, தலை தழைஞ்சிருக்கு பாருங்கள். கீரை கூட வந்து நிறையா வந்து விளைஞ்சிருக்கு. இது வந்து நாளைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பிரண்டை செடி இருக்குது பாருங்கள். இப்படி நம்ம கட் பண்ணும்போது திரும்ப அதே இடத்துலேருந்து திரும்ப வந்துடும். அதே மாதிரி கொழுந்தாவே நம்ம வந்து இது பண்ணலாம். இதெல்லாம் எடுத்து பதியம் போடலாம். பதியம் யாரும் வாங்க மாட்டாங்க, அதனால் அப்படியே இருக்குது. இது க்ளீன் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும்ல, அதனால் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்ய மாட்டாங்க. ஏதாவது மருந்து பொ மருத்துவ பொருளுக்கு தேவைன்னா என்கிட்ட கேட்பாங்க பக்கத்தில். பிரண்டை சாப்பிட்டா அந்த மூட்டு வலியெல்லாம் போயிருன்றாங்க, இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. மற்றபடி வளர்க்கணும்லாம் யாரும் ஆசைப்பட்டதில்லை. பாருங்கள், போதும், இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் இருக்குது. இதை வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து இதெல்லாம் விளையும் போது அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி பூக்கள் மற்றும் பிரண்டை வந்து அறுவடை.